கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54வது அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து பாடு, கர்ப்ப வேதனை படாதவளே கம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தமிடு. வாழ்க்கை பட்டவளுடைய பிள்ளைகளை பார்க்கிலும் அநாத ஸ்திரீயினுடைய பிள்ளைகள் அதிகம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனம் சொல்லக்கூடிய காரியத்தை பாருங்கள். குழந்தையற்ற மக்களை பார்த்து மகிழ்ச்சியான வார்த்தைகளை சொல்லுகிறார். இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே என்று வேதனைப்படுகிறார்கள். இன்னைக்கு நிறைய பேர்கள் தங்களுக்கு குழந்தை பேறு இல்லையே என்கிற ஒரு வேதனை உண்டு. வசனம் என்ன சொல்லுகிறது? இப்படிப்பட்டவர்களை பாக்கியவதிகள் என்று சொல்லுகிறது. கர்ப்ப வேதனை என்று ஒன்று படாதபடி இருக்கக்கூடியவர்களாக ஆண்டவர் அவர்களை வைத்திருக்கிறாரே என்று சொல்லுகிறது. குழந்தை பாக்கியத்தோடு இருக்கிற எல்லாரும் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்களா என்றால் இல்லை. அந்த பெற்ற பிள்ளைகளாலேயே வேதனைக்குரிய பெற்றோர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை பாருங்கள். ஒரு நாளிலே நான் ஒரு சகோதரரோடு பேசிக் கொண்டிருந்தேன். அவர் சொன்னார், என்னுடைய பையன் இப்பொழுது இந்த வருமானத்திலே இங்கே இருந்து கொண்டிருக்கிறான். திருமணம் முடிந்து சில ஆண்டுகள் ஆனாலும் குழந்தை இல்லாதனால அவனுடைய வருமானம் அவனுக்கு போதுமானதாக இருக்கிறது. குழந்தை என்று ஒன்று வந்துவிட்டால் ஒருவேளை அவர்கள் மேக்கப் பண்ணுவதற்கு கொஞ்சம் மேனேஜ் பண்ணுவதற்கு கொஞ்சம் கஷ்டம்தான். நல்லா கவனிங்க, தேவை ஆண்டவர் ஏற்ற காலங்களில் ஏற்ற வேளையில் நமக்கு செய்வார். அதை குறித்தே நீங்கள் கவலைப்படாமல், அதை குறித்தே நீங்கள் பயப்படாமல், ஆண்டவர் என்னை ஆனந்த சத்தமிட்டு கம்பீரித்து பாடச் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த நாட்களிலே நான் ஆண்டவரை பாடுவதிலும் ஆண்டவருக்கு உகந்த காரியங்களை செய்வதிலும் என்னை ஆயத்தப்படுத்திக் கொள்வேன் என்கிற சிந்தையோடு நீங்கள் செயல்படுவீர்களே என்றால் இது ஆண்டவருடைய பார்வையிலே உண்மையான பிரீதியை கொண்டு வரக்கூடிய ஒன்றாக இருக்கும். எனவே நீங்கள் குழந்தை பாக்கியத்தை குறித்து கவலையை விடுங்கள். ஆண்டவர் உங்களை மகிழ்ந்து பாடச் சொல்லியிருக்கிறார். இதை செய்து பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில அவர் விரும்பக்கூடிய காரியங்களை தொடர்ந்து செய்வதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தைகளைப் போல நாங்கள் மகிழ்ந்து களிகூர எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.